கார்த்தி வாயா வாயா. குட் மார்னிங்ப்பா. வேலைக்கு போயிட்டியா? குட் மார்னிங் மகேஷ் அக்கா. சாப்பிட்டீங்களா? மை பாசமுள்ள அக்கா. தம்பி அக்கா சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? ஒரு இருபது நிமிஷம் லைவ் போடலான்ட்டு வந்தேன்ப்பா, வேலை இருக்குது. வாட்ச் அவரே ஏற மாட்டேங்கி அக்காவுக்கு. அறுபது ஹவர் குறைச்சிட்டாங்க வாட்ச் அவரை. என்ன தான் பண்ணி தொலைச்சாங்களோ தெரியல.
பூரி வெஜ்ஜு குருமா சாப்பிட்டேன் அக்கா. அப்படியா தம்பி, சூப்பர் சூப்பர். நேற்று நான் பூரி சாப்பிட்டேன்னு சொல்லவும் நீயும் பூரி சாப்பிட்டியோ இன்னைக்கு. ஒர்க்கில் இருக்கேன் மை பாசமுள்ள அக்கா. ஒர்க் பண்ணுறியாப்பா? சரியா சரியா, வேலையை பாரு. அப்பனா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? இப்போ தான் உள்ள தோட்டத்துக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். சரி, ஒரு லைவு போட்டு அப்படியே அடுத்து மதியம் சமையல் பண்ணணும். ஒரு வேலையும் ஓட மாட்டேக்கி. சரி, யாரும் வரல போல இருக்கு லைவுக்கு. ம் சரி, கொஞ்சம் லேட் ஆகும். அஞ்சு நிமிஷம் தானே ஆகுது. கார்த்தி, திருநெல்வேலி பக்கம் எந்த ஊருப்பா? பக்கத்தில் கிராமமா இல்லை மெயின் திருநெல்வேலி தானா? இந்த மயில் நான் வீடியோ எடுக்க எல்லாம் வராது, இப்போ வருது பாரு.